இந்திய பொருட்கள் மீது அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பை தொடர்ந்து இரு நாடுகளிடையே உறவு பாதிக்கப்பட்டது. இரு நாடுகளிடையே நடைபெற்று வந்த இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையும் நின்று போனது. அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பு காரணமாக சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடன் வர்த்தக உறவை மேம்படுத்தும் முயற்சிகளை இந்தியா மேற்கொண்டு வருகிறது. அமெரிக்க பொருட்கள் மீது மிக அதிக வரியை விதிப்பதாகவும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை கொள்முதல் செய்வதன் மூலம் உக்ரைன் போருக்கு உதவுவதாகவும் இந்தியா மீது தொடர்ந்து புகார் தெரிவித்து வந்த அமெரிக்க அதிபர் டிரம்ப் மற்றும் அந்நாட்டின் அதிகாரிகளும் இந்தியாவுடனான உறவு அமெரிக்காவுக்கு முக்கியம் என்றும் பின்னர் தெரிவித்தனர். இந்த நிலையில் இரு நாடுகளிடையிலான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை தற்போது மீண்டும் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் கடந்த ஆகஸ்ட் மாதம் அர்மேனியா, பெலாரஸ், கஜகஸ்தான், கிர்கிஸ்தான் உள்ளிட்ட நான்கு நாடுகளை உள்ளடக்கிய யுரேசிய பொருளாதார கூட்டமைப்பு மற்றும் ரஷ்யாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களை இந்தியா மேற்கொண்டது. இது அமெரிக்காவுக்கு பெரும் இடியை இறக்கியது. மேலும் தற்போது ஐநா கூட்டத்திற்கு சென்றுள்ள இந்திய, ஐரோப்பிய யூனியன், New Zealand, Oman, Peru, Chile உள்ளிட்ட நாடுகளுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. வளர்ச்சியடைந்த நாடுகள் இந்தியாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஆர்வமுடன் உள்ளன. மேலும் ஐரோப்பாவில் உள்ள ஐஸ்லாந்து, லிங்டன்ஸ்டீன், நார்வே, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளுடனான இந்தியாவின் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இறுதி செய்யப்பட்டது. இந்த வர்த்தக ஒப்பந்தம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இது மட்டுமல்லாமல் பிரதமர் மோடி அரசுமுறை பயணமாக பிரிட்டன் சென்றிருந்த போது இரு நாடுகளுக்கு இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஆஸ்திரேலியா நாடுகளுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டுள்ளது. அதேபோல கத்தார், பஹ்ரைன் ஆகிய நாடுகளும் இந்தியாவுடன் தடையற்ற வர்த்தக உறவை மேற்கொள்ள விருப்பம் தெரிவித்துள்ளன. இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு எழுநூறு பில்லியன் அமெரிக்க டாலரை எட்டியுள்ளது. தடையற்ற வர்த்தகம் மூலம் இந்திய தொழிற்சாலைகள் மற்றும் மக்கள் மற்ற மருத்துவ சாதனங்கள், விமான உதிரிபாகங்கள் ஆகியவற்றை பெற முடியும். குறைந்த விலையில் அங்கிருந்து இறக்குமதி செய்யப்படும். மேலும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள நாடுகளுக்கு இடையிலான சரக்குகள் மற்றும் சேவைகளின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதிக்கு விதிக்கப்படும் வரிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் நீக்கப்படும் அல்லது குறைக்கப்படும். இதன் விளைவாக இறக்குமதி செலவுகள் குறையும், ஏற்றுமதிகள் அதிகரிக்கும், சர்வதேச சந்தைகளில் போட்டித்திறன் மேம்படும் மற்றும் இருவழி முதலீடு அதிகரிக்கும். இந்த ஒப்பந்தங்கள் நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுவதோடு முதலீட்டு வாய்ப்புகளையும் உருவாக்குகின்றன. வர்த்தக வரிகளை நீக்குவதன் மூலம் பிற நாடுகளை ஒப்பிடும்போது இந்திய பொருட்கள் போட்டித்தன்மையுடன் இருக்கும். இது ஏற்றுமதியை அதிகரிக்கும். ஒப்பந்தங்கள் முதலீடு மற்றும் வேலைவாய்ப்புகளை உருவாக்க உதவுவதோடு சர்வதேச சந்தைகளில் வணிகர்கள் பங்கேற்பிற்கும் வாய்ப்புகளை உருவாக்குகின்றன. வர்த்தக தடைகள் நீங்குவதால் பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கிறது. தடையற்ற வர்த்தகத்தை உருவாக்குவதன் மூலம் உலக வர்த்தக அமைப்பு உலக பொருளாதார மேம்பாட்டிற்கு பங்களிக்க முடியும்.